அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் ஆஸ்ட்ரோ பழனி சுவாமிகள் பேசுகிறேன். இந்த காணொளியில சிம்மம் ராசிக்கு 2025 மே மாதம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி ஒரு பொது பலனாக பார்க்கலாம். இந்த சிம்ம ராசிக்கு கடந்த மாதம், அதாவது ஏப்ரல் மாத பலன்களை விரும்பியவர்கள் விலகும் நேரம் அப்படின்னு போட்டிருந்தேன். இந்த டைட்டில் போட்டு நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அதாவது அஷ்டமத்து சனி ஆரம்பிச்சதுனால சில குடும்பங்கள்ல, அதுவும் குறிப்பா சரியான மேட்சிங் பண்ணாம அவசரப்பட்டு கல்யாணம் பண்ண குடும்பங்கள்ல, அல்லது காதல் திருமணம் ஏற்பட்டவர்களுக்கு குறிப்பா இந்த நேரத்துல ரெண்டு பேருக்கும் தசாபுக்தி சரியில்லை, ரெண்டு பேரும் ஒரே ராசியில கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, அஷ்டமத்து சனி தான் நடக்குது அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல பிரிவுகள் ஏற்பட்டிருக்கணும். ஏதோ ஒரு வகையில பிரிவுகளோட வாழக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதாவது கண்டகச்சனியே பிரிச்சு வச்சது, சண்டைகள் பிரச்சனைகளாக இருந்தது. இப்ப அஷ்டமத்து சனி என்ன ஆகும்னா, நீங்க ஒரு பக்கமோ வாழ்க்கை துணைவர் ஒரு பக்கமோ இருக்கிற மாதிரி இருக்கும். ஒண்ணு ஒரே வீட்டுல பிரிந்து கூட இருக்கலாம், அல்லது தனித்தனியாக வெவ்வேறு வீட்டுல இருக்கவும் சூழ்நிலை வரும். அதாவது ஏதோ ஒரு வகையில் அந்த பிரிவுன்றது வேலை விஷயமா கூட ஏற்படும். இப்போ இந்த மாசத்தை பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னாக்க சண்டை சச்சரவுகள் குடும்ப வாழ்க்கையில இருந்துகிட்டு தான் இருக்கும். ஏன்னா ராசிக்கு 12ல பாத்தீங்கன்னாக்க செவ்வாய் ராசியாதிபதியாக வரக்கூடிய சூரியன் 9ஆம் பாவகத்துல மாதத்தோட முதல் 15 நாள் உச்சம் பெற்று இருப்பாரு. சூரியன் பலம் பெற்று இருக்கிறது வகையில எதையும் சமாளிக்கக்கூடிய தன்மை உங்ககிட்ட இருக்கும். அதாவது நீங்க போற இடத்துல கேட்கிற இடத்துல உதவிகள்லாம் கிடைக்கும். ஆனா குடும்ப சிக்கல்கள், உறவு சிக்கல்கள் வந்து உங்களை வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கும். இந்த சூரியனோட பார்வை வந்து 3ஆம் இடத்துக்கு இருக்கு. அதே போல 3ஆம் அதிபதியாகவும் 10ஆம் அதிபதியாகவும் வரக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று 8ல இருக்கிறாரு. கூடவே சனி 8ஆம் பாவகத்துல, ராகுவும் மாதத்தோட முதல் பகுதியில ராகுவும் 8ஆம் பாவகத்துலதான் இருக்கும். அப்போ நிறைய அலைச்சல்கள், பயணங்கள் இருக்கும் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும். சிறுதூர பயணங்கள் போயிட்டு வருவீங்க. மேலும் தந்தையின் உடல்நலத்துல தொந்தரவுகள், பிரச்சனைகள் வந்து போகும். அல்லது தந்தையால மனக்கசப்புக்கள், கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய காலகட்டம். மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு அகைன்ஸ்டா இருப்பாங்க சில பேர். அதாவது குறிப்பா வாழ்க்கை துணைவரின் உறவுகள் வகையில உங்களுக்கு கொஞ்சம் அகைன்ஸ்டா இருக்கிற மாதிரி இருக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும். ஆனாலும் நீங்க எதையும் சமாளிக்கக்கூடிய தன்மை சூரியன் பலமாக இருக்கிறதுனால இருக்கு. வேலை விஷயமா சொல்லணும்னாக்க குறிப்பா ஒரு இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு நிறைய உண்டு. அரசு பணியில் இருப்பவர்களுக்கு அது ஒரு ஊதிய உயர்வோ அல்லது பதவி உயர்வோட ஒரு இடமாற்றம் எதிர்பார்க்கலாம். பொதுவாகவே அஷ்டமத்து சனி வருதுன்னாக்க இடமாற்றம், கடன் வாங்குறது, அதே போல அந்த கடனை கட்ட முடியாம கொஞ்சம் தவிக்கிறது, கடனுடைய அழுத்தம் இருக்கும். 8ல வந்து சுக்கிரன் இருந்தாலையும் பணவரவு கொடுத்தாலையும் கடனையும் கொடுக்கும். கடன் வாங்கி ஒரு சுப செலவுகள் செய்யறது, வீடு வாகன சம்பந்தமான கடன் படுறது போன்றவை இந்த காலகட்டத்தில் ஏற்படும் சில பேருக்கெல்லாம். மேலும் இந்த அஷ்டமத்து சனியால பேர் கட்டுறதும் வரும். இந்த சுக்கிரன் சனி சேர்க்கை 8ஆம் பாவகத்தில் இருக்கிறதுனால, அதாவது இருக்கிற உறவுகள்ல சில கருத்து வேறுபாடு, சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் இருந்துகிட்டே இருக்கும். குறிப்பா அது ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்கன்னாலும் சரி, அல்லது ஒரு காதல்ல இருக்கீங்கன்னாலையும் இந்த நேரத்துல காதல் கசக்கும் அல்லது வந்து ஒரு வேரியேஷன் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதே போல இந்த சுக்கிரனும் சனி 8ஆம் இடத்துல சேர்ந்து இருக்கிறதுனால வேற வகையில ரிலேஷன்ஷிப் வர்றது அல்லது வேற வகையில வந்து தொடர்புகள் வர்றது, புதிய நட்பு அல்லது புதிய காதல் வரக்கூடிய வாய்ப்பும் உண்டு. ஆல்ரெடி மேரிடா இருக்கீங்க அப்படின்னாக்க உங்களுக்குமே கூட சப்போஸ் நீங்க பெண்ணாக இருக்கீங்கன்னாக்க சில எதிர்பாலினர் உறவு நட்பு ஏற்படும். ஆனா அது பியூர் நட்பா இருந்தா கூட குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு அதனால கூட குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகள் வரும், பிரிவுகள் வரும், கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு வரும், நேம் ஷேக் ஆகும், உங்க மேல பழிச்சொல் அவதூறு பரப்புறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் மேரேஜ் லைஃப்ல இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த மாதிரியான புதிய நட்பு புதிய காதலால் பெருசா நன்மை இல்லை. பொதுவாகவே அஷ்டமத்து சனி காலகட்டத்துல ஒரு புதிய நட்போ அல்லது காதலோ வருதுனாக்க அல்லது ஒரு ரிலேஷன்ஷிப் வருதுனாக்க இந்த அஷ்டமத்து சனி முடியும் போது அந்த நட்பு அல்லது காதல் முடிவு பெறும். அதனால லாங் லைஃப் எல்லாம் அந்த ரிலேஷன்ஷிப் வராது. அதனால புதியவர்கள் வராங்க அப்படின்னு நம்பி அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கணக்கா போயிடக்கூடாது. அதுதான் ரொம்ப முக்கியம். அதாவது அந்த மாதிரியான சூழ்நிலைகளும் இந்த காலகட்டத்தில் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் எல்லாருக்கும் அப்படின்லாம் கிடையாது. இதுல குறிப்பா அவங்களுடைய சுய ஜாதகத்துல அந்த சுக்கிரன் சனி சேர்க்கை அல்லது செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை, இந்த மாதிரி ஒரு தோஷங்களோட இருக்கக்கூடிய சூழ்நிலை, அல்லது இந்த கலசரம் ஸ்தானம் கெட்டு இருக்கிறது, அங்க பாவகிரகம் இருக்கிறது, 4ஆம் பாவகத்துல ராகு சனி செவ்வாய் போன்ற கிரகங்கள் இருக்கிறது. அப்படி உங்க ஜாதகத்துல அப்படிப்பட்டு இருக்குன்னாக்க அப்படிப்பட்டவங்களுக்கு தான் இந்த மாதிரியான புதிய ரிலேஷன்ஷிப் வந்து நேம் ஷேக் ஆகிறதும் ஏற்படும். ஜென்ரலா ஒரு சுத்த ஜாதகம் சரியான மேட்சிங் பண்ணிருக்கீங்க, கரெக்டா இருக்கு கல்யாண வாழ்க்கைன்னா சின்ன சின்ன சண்டை எல்லா வீட்லயும் வர்ற மாதிரி வந்துகிட்டு தான் இருக்கும். இந்த காலகட்டத்திலையும் அஷ்டமத்து சனி காலகட்டத்தில் தொழில் ரீதியா வேணா பிரிஞ்சு இருக்கக்கூடிய சூழ்நிலை வருமோ தவிர பெரிய அளவுக்கு பிரிவுகள் ஏற்படாது. நீங்க பயப்பட தேவையில்லை. அதே போல இந்த காலகட்டத்துல தொழில் ரீதியான இந்த இடமாற்றத்தை ஏத்துக்கலாமான்னா ஏத்துதான் ஆகணுன்ற மாதிரி இருக்கும். இப்போ நீங்க கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கீங்கன்னா கொஞ்சம் ஃபார் அவே டிரான்ஸ்ஃபர் கிடைக்கலாம், அது போய் தான் ஆகணும். போனாக்க பெனிஃபிட் இருக்கு, ஊதியம் அல்லது பதவி உயர்வு கிடைக்கும். அதே பிரைவேட்ல ஜாப் இருக்கிறவங்களுக்கு வேலையில நீங்க புதிதாக வாய்ப்புகள் தேடக்கூடிய சூழ்நிலையில் இருப்பீங்க, அல்லது புதிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், அது இதை விட பெட்டரா இருக்கிற மாதிரி கூட இருக்கும். நீங்களே ட்ரை பண்ணலாம் கூட, ஏதோ ஒரு சோர்சஸ் மூலம், உங்க ஃப்ரெண்ட்ஷிப் சோர்சஸ் மூலம் கூட ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும், அதுக்கு போலாமான்ற ஒரு எண்ணங்கள்லாம் இருக்கும். தாராளமா போகலாம், பிரச்சனை கிடையாது. அதே போல வேலையை விட்டவர்கள், வேலையை இழந்தவர்கள் அல்லது வேலைக்கே போகாதவர்கள் இதுவரை அவர்களுக்கு வேலை கிடைக்குமான்னா, நீங்க ஊர் விட்டு வெளியூர்ல போய் வேலை தேடினீங்கன்னா வேலை கிடைக்கும் கண்டிப்பாக. அதாவது இத்தனை நாளா நீங்க எந்த ஊர்ல வேலை பார்த்தீங்களோ அந்த ஊரை விட்டுட்டு வேற ஊர்ல, இப்போ சென்னையில ஒர்க் பண்றீங்கன்னாக்க நீங்க பெங்களூர்லயோ ஹைதராபாத்லயோ இல்ல கோயம்புத்தூர்லயோ போய் வேலை தேடுறீங்கன்னாக்க அந்த இடமாற்றத்தோட அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு மன அழுத்தம் இருக்கும், தேவையற்ற செலவுகள் நிறைய வரும். ஈவன் பெரியவங்களுக்கு கூட பாத்தீங்கன்னாக்க ஒரு 40 to 50 வயதுல இருக்கிறவங்களுக்கு நிறைய எக்ஸ்பென்சஸ் வரும். கடனுடைய சுமை கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் அதிகமாகவே வரும். அதனால பெரிய திட்டங்களை அகலக்கால் வைக்கிறத தவிர்க்கிறது நல்லது. குறிப்பா பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு அகலக்கால் வச்சு கடன் பட்டு தொழிலை விரிவுபடுத்தலாம்னாக்க உங்க சுய ஜாதகத்தையும் செக் பண்ணீங்க. நமக்கு இந்த நேரம் தசாபுக்தி நல்லா இருக்கா, இப்ப இம்ப்ரூவ் பண்ணா நல்லா இருக்குமா அப்படின்ற விஷயத்த நீங்க தெரிஞ்சுக்கிட்டு செய்யறது நல்லது. ஒரு பொது பலனா கோச்சார கிரகங்களின் அடிப்படையில சொல்லக்கூடிய இந்த பலன்கள்ல அந்த அட்வைஸ் இல்லை. அதாவது இப்போ அகலக்கால் வைக்காதீங்க, கடன் வாங்கி தொழிலை விரிவுபடுத்த வேண்டாம், இம்ப்ரூவ் பண்றது கொஞ்சம் கடினமாக இருக்கும். இருக்கிற தொழில கான்சன்ட்ரேஷன் பண்ணி பண்ணீங்கன்னாவே உங்களுக்கு பெட்டரா இருக்கும். அதுக்கான ஆஸ் யூஷுவல் இன்கம் வந்துகிட்டு தான் இருக்கும். இந்த மாதத்தோட பிற்பகுதியில சூரியன் வந்து பாத்தீங்கன்னாக்க 10ஆம் பாவகத்துக்கு வருது. அதனால அரசு பணியில் இருப்பவர்கள், உயர் பதவியில் இருப்பவர்களுக்கெல்லாம் மரியாதை கௌரவம் கண்டிப்பாக உண்டு. அல்லது பதவி உயர்வோ அல்லது ஊதிய உயர்வுடன் இடமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் உண்டு. உடல் நலத்துல கவனம் செலுத்திக்கணும் மாதத்தோட பிற்பகுதியில. மற்றபடி பாத்தீங்கன்னா தாயாரின் உடல் நலத்துல கவனம் செலுத்திக்கணும். தாய் வழி உறவுகளோட கருத்து வேறுபாடு இது போன்ற விஷயங்கள் மாதத்தோட பிற்பகுதியில இருக்கு. அதே போல உங்களுக்கு குருவை பொறுத்தவரையிலும் 10ஆம் பாவகத்துல இருந்து ஒரு அன்சாட்டிஸ்பேக்ஷன் இத்தனை காலமாக வேலையில கொடுத்துட்டு இருந்தார் இல்லையா? ஒரு இடமாற்றம் வந்திருக்கும், ஆனா வேலையில திருப்தி இல்ல, டிசைக்னேஷன் சேஞ்சஸ் வந்திருக்கும், வேலையில திருப்தி இல்லைன்றவங்களுக்கு இந்த குரு 11ஆம் பாவகத்துக்கு போகுது. மே 14ஆம் தேதி 11ஆம் பாவகத்துல குரு பகவான். 11ஆம் பாவகத்துல குரு பகை வீடாக இருந்தாலும் குரு 5ஆம் இடத்தை பார்க்கும். அந்த வகையில புத்திர பாக்கியம் இல்லாம நீண்ட காலமாக மருத்துவ ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறீங்க அல்லது கோவில் குளம் போயிட்டு இருக்கிறீங்க அப்படின்னாக்க இந்த ஆண்டு குறிப்பா மே மாதத்திற்கு பிறகு நீங்க முயற்சி செய்யுங்க, கண்டிப்பா புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே போலதான் திருமணம் ஆகாதவர்களுக்கு வரன் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா அஷ்டமத்து சனி காலகட்டத்தில் திருமணம் செய்யலாமான்னாக்க இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல தசாபுக்தி நடக்குது. அதாவது ஜாதகப்படி உங்களுக்கு வியாழன் நோக்கம் வந்திருக்குன்னாக்க திருமணம் கைகூடிடும். ஆல்ரெடி திருமணம் ஆனவங்களுக்கு, புதிய தம்பதிகளாக இருக்கிறவங்களுக்கும் உடனடியாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே போல கல்யாணம் ஆன உடனே குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுடைய அபிலாஷைகள் நிறைவேறும். கடினமான முயற்சிகள் மூலம் உங்களுடைய அபிலாஷைகள் நிறைவேறும். குரு 11ஆம் பாவகத்திலிருந்து 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய புத்தி, ஆரோக்கியம் இதெல்லாம் சிறப்பாகவே இருக்கும். சரியான முடிவுகள் எடுத்து உங்களுடைய வாழ்க்கையில தெளிவான பாதைக்கு போவீங்க. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு பெரிய அளவுக்கு நன்மை செய்யும், கவலைப்படாதீங்க. அஷ்டமத்து சனி வந்துருச்சு, கஷ்டங்கள் வருமோன்ற பயம்ன்றது உங்களுக்கு மே மாதம் வரைதான். மே மாதம் மேக்சிமம் 14ஆம் தேதி மாறிடுது. இருந்தாலும் நான் மே மாசம் ஃபுல்லாவே வச்சுக்கிறேன். மே மாதம் வரைதான் உங்களுக்கு அஷ்டமத்து சனியோட எஃபெக்ட். அடுத்த ஒரு 1 இயருக்கு வந்து குருவோட சப்போர்ட்ல நீங்க என்னதான் தீயவர்கள் வந்தாலும், தீய சூழ்நிலைகள் உங்களை சூழ்ந்திருந்தாலும் உங்களுடைய குரு வந்து உங்களை காப்பாத்துவார். அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா சரியான முடிவு எடுப்பீங்க, குழப்பம் இல்லாம இருப்பீங்க. தெளிந்த சிந்தனையோடு இருக்கும்போது வாழ்க்கை வந்து பெரிய அளவுக்கு துன்பங்கள் இல்லை. சோ அதனால குரு வந்து காப்பாத்துவார். இந்த ராகு கேது ஆனா உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குமே என்னாக, ராகு வந்து மே 18ஆம் தேதி பெயர்ச்சி ஆகுது. ராகு வந்து ராசிக்கு 7ஆம் இடத்துலயும் கேது ராசிலையுமே வருது இல்லையா? அது குழப்பம் வந்தாலையும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் அடிக்கடி வரும். ஆனாலும் இந்த குரு வந்து 11ஆம் பாவகத்துல இருக்கிறதுனால மீண்டுடுவீங்க, பயப்பட வேண்டியதில்லை. ஆன்மீக விஷயத்துல கொஞ்சம் அதிக ஈடுபாடு காட்டுங்க. மகான்களுடைய சந்திப்புக்கெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். அதே போல கோவில் குளங்களுக்கு போயிட்டு வர்றது, திருவண்ணாமலை கிரிவலம் போயிட்டு வாங்க, மாதம் ஒரு முறை கூட போகலாம். அப்படி இல்லைன்னா இந்த வருஷத்துல அட்லீஸ்ட் ஒரு 3 டைமாவது, ஒரு 3 மாதம் கண்டினியூவா பௌர்ணமி நாளோ அல்லது அமாவாசை நாள்லயோ போயிட்டு வாங்க, கிரிவலம் போயிட்டு வாங்க, அண்ணாமலையாரை தரிசிச்சுட்டு வாங்க. உங்களுடைய அந்த கவலைகளும் கோபங்களும் தீரும். ஒரு பிரச்சனைக்கு தீர்வு வேணும்னா நீங்க போய் கிரிவலம் போயிட்டு வாங்க. வரும்போது உங்களுக்கு கண்டிப்பா ஏதோ ஒரு தீர்வு கிடைக்கும், உங்க மனசுலயே அது கிடைக்கும், வேற யாரும் சொல்ல தேவையில்லை, உங்களுக்கே உதயமாகும். அதே போல இந்த 7ஆம் பாவகத்துல ராகு இருக்கிறதுனால இந்த தவறான மனிதர்களின் தொடர்பு, இந்த ராகு இந்த பயிற்சிக்கெல்லாம் நான் போட்டிருப்பேன், சில தீயவர்களுடைய நட்பு, தவறான மனிதர்களுடைய தொடர்பு இதெல்லாம் வரும். அதை வந்து அவாய்ட் பண்றது நல்லது. ஜென்ரலா அவ்வளவு சீக்கிரம் நீங்க போய் அந்த கிணத்துல விழுந்துட மாட்டீங்க. ஏன்னா குருவோட பார்வை 7ஆம் இடத்துக்கும் இருக்கு. ஆனா இந்த ராகு 7ஆம் இடத்துலயும் கேது ராசிலையுமே இருக்கிறதுனால ஆல்ரெடி குடும்பத்திலேயே ஒரே குடும்பத்திலே பிரியாம கணவன் மனைவியா இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு தான் போகணும். கொஞ்சம் கணவன் மனைவி உறவு நிலையில கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் வந்துகிட்டே இருக்கும். தாம்பத்தியம் நீங்க நினைச்சா கூட அந்த நேரத்துல செயல்பட முடியாத மாதிரி அல்லது அதுக்கான சூழ்நிலை அமையாத மாதிரி இருக்கும். இந்த ராசிக்கு 12ல நீச செவ்வாய் 4ஆம் அதிபதியாக வரக்கூடியவர், அதே போல 9க்குரியவன் நீசம் பெற்று ராசிக்கு 12ல இருக்கும் போது உங்களுக்கு அந்த தாம்பத்திய வாழ்க்கையில ஒரு பெருசா மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கும். ஒரே வீட்டுல இருந்தீங்கன்னா கூட கணவன் மனைவிக்கு கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் வந்துட்டு தான் போயிருக்கும். யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து போயிடுங்க, அல்லது கணவன் மனைவி ரெண்டு பேருமே கிரிவலம் போயிட்டு வாங்க, உங்க பிரச்சனைக்கு சொல்யூஷன் கிடைக்கும். சண்டை போட்டுட்டே இருக்கிறீங்க, பிரச்சனையாவே இருக்கு, என்னதான் செய்யறது அப்படின்னாக்க ரெண்டு பேருமே சேர்ந்து கிரிவலம் போயிட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு ஹில் ஸ்டேஷன்ல போய் ஸ்டே பண்ணிட்டு வாங்க 2 நாள், ரொம்ப திருப்தியா இருக்கும், மனசு அமைதியாகும். அந்த 2 நாள் சண்டை போடாம இருந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் சண்டையே வராது.
அதுதான் முக்கியமான ஒரு சூட்சுமம். அதே போல கடனுடைய அழுத்தம்லாம் வரும். புதிய கடன் வாங்காம இருங்க. ஆனாலும் சில பேர் புதிய கடன் வாங்கி பழைய கடனை கட்டக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும். அதே போல கடனை கொஞ்சம் ரீபேமெண்ட் பண்ணீங்கன்னாக்க உங்களுக்கு கடனுடைய அழுத்தம் இல்லாம இருப்பீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னாக்க எந்தெந்த தொழிலெல்லாம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னாக்க, 10ஆம் பாவகத்துல சூரியன் மாதத்தோட பிற்பகுதியில 10ஆம் அதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்று 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால டிரான்ஸ்போர்ட்டு, கம்ப்யூட்டர், ஐடி, வாக்கால் பிழைக்கக்கூடிய தொழில், சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங், டிராவல்ஸ் நடத்துறவங்க, ஆசிரியர் பணியில் இருக்கிறவங்க, நிதி நிர்வாகம், அலுவலக பணியில் இருக்கிறவங்க, அக்கௌண்ட்ஸ், ஆடிட்டிங் இந்த மாதிரியான துறைகளில் இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் சிறப்பான மாதம் தான். மருத்துவம் சார்ந்த தொழிலில் இருப்பவர்களுக்கும் விவசாயம் சார்ந்த தொழிலில் இருப்பவர்களுக்கும் வருமானம் கூடுதலாகவே இருக்கும். முக்கியமா உணவுத்துறை, மீடியா துறையும் நல்லாவே இருக்கும் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும். அதே போல டிரான்ஸ்போர்ட், ஆயில் அண்ட் கேஸ் இதெல்லாமும் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் இந்த மாதத்தை பொறுத்தவரை அந்த துறையில வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு. மொத்தத்துல இந்த மாதத்தை பொறுத்தவரை குடும்ப வாழ்க்கை, உறவுகள்ல சில பிரச்சனைகள் வரும். அதை தவிர்த்து வேலையில மாற்றங்கள் வரும். அது ஒரு பாசிட்டிவான மாற்றமா இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.